Thalapathy Vijay அவர்களுக்கு அவருடைய கட்சி பெயர் அறிவிப்பதற்கு முன்கூட்டியிருந்தே பல அரசியல் தலைவர்கள் அவருடைய படங்களுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டும் இருந்தாங்க. குறிப்பாக அதிமுக செய்த விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது Thalapathy Vijay அவர்கள் அவருடைய கட்சி பெயர் வர கடந்த ஆண்டு அறிவிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம கட்சி பணிகள்ல பரபரப்பாகவும் ஈடுபட்டு கொண்டும் இருக்காரு. பொதுவாகவே விஜய் சாருடைய படங்கள் அப்படின்னாலே அரசியல் வசனங்களும் ஆளும் கட்சியை தாக்குற மாதிரி கண்டிப்பாக ஒரு சில காட்சிகளுமே இருந்துட்டு இருக்கும். அதனாலேயே பாத்தீங்கன்னா அவருடைய படங்கள் ஒரு சில போராட்டங்களை சந்தித்து விட்டு எப்படியோ ரிலீஸ் ஆகிவிடும். ஸோ இது மாதிரி பல படங்களை Thalapathy Vijay அவர்கள் கடந்து வந்துட்டு இருக்காரு. ஆனா தற்போது நடிச்சிட்டு இருக்க ஜனநாயகன் அப்படின்ற திரைப்படத்துல நிறைய அரசியல் வசனங்கள், நிறைய அரசியல் தலைவர்களை நேரடியாகவே தாக்கக்கூடிய பல விஷயங்களுமே இந்த படத்துல இருக்கா. ஸோ அது போன்ற காட்சிகளை நீக்கும்படி தற்போதுள்ள ஆளும் கட்சியான திமுக தரப்புல இருந்து ஒரு சில அழுத்தங்களுமே கொடுக்கப்பட்டு வருதா. இது ஒரு சில மாதங்களாகவே நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி அந்த காட்சிகளை படத்துல இருந்து நீக்காவிட்டா கண்டிப்பாக படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு மிரட்டலுமே விட்டுருக்காங்க. ஸோ இந்த மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சாத Thalapathy Vijay அவர்கள் கண்டிப்பாக பாத்தீங்கன்னா எந்த காட்சியுமே நீக்காம இந்த படத்தை அப்படியே வெளியிடுவார் அப்படின்னு ரசிகர்கள் தற்போது பதிலடியுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. இது போன்ற தளபதியை பற்றி வெளியாகிற அனைத்து செய்திகளுமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Thalapathy Talkies சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.